இந்த ஓராண்டு காலத்தில் இருபத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேல் உச்ச விலையிலிருந்து வீழ்ந்த பங்குகள் என்னென்ன பார்க்கலாம். நிஃப்டியில் இருந்த பங்குகளிலேயே அதிக வீழ்ச்சியை சந்தித்த பங்கு என்று சொன்னால் அது IndusInd bank, minus fifty two percent இந்த ஓராண்டில். இப்போ இண்டஸ்இன் பேங்க் நிஃப்டி விட்டு வெளியவும் வந்துருச்சு. அதற்கு அடுத்தபடியாக Trent minus forty four percent. அதற்கு அடுத்தபடியாக T C S minus thirty five percent. அதற்கு அடுத்தபடியாக டாடா Motors minus thirty three percent. ஐந்தாவதாக பஜாஜ் auto minus thirty two percent. அதற்கு அடுத்தபடியாக H C L Technologies minus thirty one percent. ஏழாவதாக Asian Paints minus thirty percent. எட்டாவதாக Infosys minus twenty eight percent. ஒன்பதாவதாக Wipro minus twenty seven percent. So twenty five பர்சன்ட்டுக்கு மேலே நிஃப்டியில் ஓராண்டுக்கு முன்னாடி இருந்து இன்று வீழ்ச்சியை கண்ட நிறுவனங்களின் எண்ணிக்கை ஒன்பது.